தமிழ்நாட்டில் சொல்லப்போனால் இந்தியாவில் யாருமே பார்க்காத ஒரு ஃபார்மிங் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
சாதாரண ஒரு 2000 sq.ft வச்சிருந்தா நிச்சயமாக அவங்கள ஒரு ஃபார்மராக உருவாக்க முடியும் அப்படிங்கிற கான்செப்ட்ல இதை கண்டுபிடிச்சது. ஆக்சுவலாக வந்து இதில் ஒரு டிராப் வாட்டர் கூட வேஸ்ட் ஆகாது. அதே மாதிரி ஒரு டிராப் நியூட்ரியன்ட் வேஸ்ட் ஆகாது.
சரி, ஓகே.
இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். களை எடுக்க எந்த வேலையும் இல்லை பாருங்க.
ஸோ அதுக்கப்புறம் அது போக எக்ஸஸாக இருக்கிறது வந்து கீழே தரைக்கு வந்துருமாங்க சார்?
இந்த பைப் வழியாக போய் கலெக்ஷன் டேங்க் போயிடும். ஏன்னா இந்த மீடியா வந்து சத்தம் தக்க வைக்கிறதுக்கு மட்டும்தான். சத்தம் உருவாக்குறது பூரா அந்த கலெக்ஷன் டேங்க்ல.
ஸோ இது வந்து அடுத்த ஸ்டேஜுங்களா சார்?
ஆமா, இது வந்து 3 ஸ்டேஜா பிரிச்சிருக்கிறோம்.
ஓகேங்க சார்.
ஒன்று வந்து டெரஸ் கார்டன் உண்டானது, இன்னொன்று வந்து பேக் யார்டு.
ஓகே
இதுல அதான் லார்ஜ் ஸ்கேல் வந்து ஒரு ஏக்கரா போட்டிருக்கேன். தக்காளி வச்சிருக்கோம் பாருங்க, வெண்டைக்காய் வந்துருக்குங்களா, முட்டைக்கோஸ் வந்துருக்குது, எல்லாம் ட்ரையல் ஓடிட்டு இருக்கு பாருங்க.
ஓகே, சரிங்க.
கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க, கொத்தவரங்காய். நீங்க வந்து சாதாரணமாக வந்து மாடி தோட்டம் வச்சிருப்பீங்க. அதுல வந்து எத்தனை வேளை நீங்க வந்து அதுல காய்கறி எடுத்து உணவு சமைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் கண்டுபிடிச்சிக்கிறது வந்து நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு 90 வேளை உணவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை 90 வேளைக்கு 100% இதுல இருந்தே காய் எடுக்கணும் அப்படிங்கிறக்காக டிசைன் பண்ணதுதான். ஃபார்மாலிட்டி சொல்றதா நினைக்காதீங்க. இதை வந்து ப்ரூவ் பண்ணியே நான் வச்சிருக்கேன்.
ஒரு ஏக்கர்ல நீங்க பண்ணக்கூடிய விவசாயத்தை வெறும் 8000 sq.ft பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறைந்த நீர்ல, குறைந்த இடத்துல, குறைந்த மண் வளத்துல தமிழ்நாட்டுல இப்படி ஒரு முதன்மையான ஹைடெக் பண்ண இருக்கா அப்படின்னு பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த பண்ணை அமைஞ்சிருக்கு.
Organic factory நேயர்களுக்கு என் முதல் வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு புதுமையானது. இப்போ நான் புதுசாக கண்டுபிடிச்ச ஒரு இனோவேஷன் இது. இது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல் ஆகிற வேண்டிய ஒரு இனோவேஷன் இது. இதை வந்து என்ன என் மூலம் நான் கண்டுபிடிச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
கண்டிப்பா.
ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து 50% வந்து பாய்சன் வந்து இந்த வெஜிடபிள் இருந்து தான் போகுது. இதனால தான் எல்லா நோயும் வருது. இதிலிருந்து மக்களை காப்பாற்றணும் அப்படின்னா அந்த வெஜிடபிளில் வந்து அவங்களே ப்ரொடக்ஷன் பண்ணிக்கணும், அது மாடி தோட்டத்தில் பண்ணணும் அப்படிங்கிறக்காக டிசைன் பண்ணது தான் இந்த வெர்டிக்கல் ஃபார்மிங்கு. இப்போ வந்து இதில் வந்து 3 விதமாக பிரிச்சிருக்கேன்.
ஓகே
இதில் வந்து டெரஸ் கார்டன் உண்டானது தனியாக ஒரு டைப்பாக டிசைன் பண்ணியிருக்கேன்.
ஓகே
இது வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பேக்யார்டு.
ஓகே
பேக்யார்டில் இப்போ டிசைன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பேக்யார்டில் எப்படி நடக்குதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, இதில் பாருங்கள், ஒவ்வொரு இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டவரு.
ஓகேங்க சார்.
இது வந்து 4 ரேக் இருக்குது. இது வந்து சாதாரண சீட்டை இப்படி மடித்து கொண்டாந்துருக்கோம்.
ஓகே,
ஒரு இதில் வந்து 16 செடி இருக்குது.
சரிங்க.
இதில் வந்து 50 ரேக்கு, 50 டவர் இருக்குது.
ஓகே,
50 டவர்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து 50 80 800 செடி இதுக்குள்ளே இருக்குது.
சரிங்க.
இதுக்கு தேவையான இடங்கிறது வந்து 40க்கு 50.
ஓகே,
40க்கு 50 ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும். நான் இன்னும் பிளாட்ஃபார்ம் போடல, நான் புல் தள்ளி போட்டேன்.
சரி. ஓகே
நீங்கள் அப்படி போகிறதா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சிக்கிறது நல்லது. அந்த புல்லெல்லாம் முளைக்காது. பக்காவாக டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க.
இது வந்து எந்த காற்றுக்குமே சாயாது பாருங்க.
சரிங்க
இது வந்து கிட்டத்தட்ட வந்து 10லேருந்து 15 வருஷத்துக்கு இது வந்து வரும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
சரிங்க சார். ஓகே.
மதனப்பள்ளி அப்படிங்கிற ஒரு நாட்டு ரகத்தை வச்சிருக்கேன்.
சரிங்க.
இப்போ பாருங்க, மழைக்காலம் இந்த செடி வந்துருக்குது பாருங்க.
ஓகே. ஸோ ஈல்டுமே பயங்கரமாக வந்திருக்கு இல்லைங்க சார்?
ஆமாங்க, பாருங்க, இதெல்லாம் பாருங்க, காய் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
கண்டிப்பாக.
இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து எந்த டெஸ்ட்டுமே பண்ணல.
சரிங்க.
சாதாரணமாக வெர்மி கம்போஸ்ட், பஞ்சகாவியா இது மாதிரி கொடுத்து தான் வச்சிருக்கேன். இதில் வந்து இது வந்து இப்படி வச்சதுன்னா நம்ம வந்து எப்படி ஈல்டு வருது, என்னென்ன நோய் தாக்குது அப்படிங்கிறக்காக இதில் நான் எதுவுமே பண்ணல, நேச்சுரலாக வளர விட்டுருக்கேன்.
சரிங்க. ஓகே.
இந்த மதனப்பள்ளி தக்காளி வந்து ஒரு செடிக்கு வந்து 5 கிலோ காய்க்குன்ட்டு அவங்க உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
இதில் எவ்வளோ ஈல்டு கிடைக்குது அப்படின்னு இந்த ட்ரையல் நான் எடுத்துருவேன். இது வந்து ஒரு சாதாரண ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் வச்சிருந்தா நிச்சயமாக அவங்களை ஒரு ஃபார்மராக உருவாக்க முடியும் அப்படிங்கிற கான்செப்ட்ல இதை கண்டுபிடிச்சது. இது வந்து நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். இது பாருங்க, இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு.
ஓகேங்க.
மேலே பாருங்க, மேலே வந்து டேப் இருக்கு, அங்கே அதெல்லாம் பம்ப் ஆகுது தண்ணி.
ஓகேங்க.
பம்ப் ஆகிட்டு பாருங்க, ஒவ்வொரு ரேக்லேயும் வந்துட்டு ஃபுல்லாகி விழுந்துட்டு பாருங்க, இப்போ ஃபைனலாக பைப் வழியாக கலெக்ஷன் ஆகி நேராக கலெக்ஷன் டேங்க் போயிடும்.
சரிங்க. ஓகே. ஸோ உரம் எல்லாமே இதிலே கொடுத்துடலாம்.
எல்லாமே எல்லாம் கலெக்ஷன் டேங்க்லேருந்து பம்ப் ஆகும், அங்கேருந்து பம்ப் ஆகும்.
சரிங்க.
இது வந்து இது மீடியா மட்டும்தான்.
ஓகே.
இதுக்குள்ள வந்து இதை நனைச்சி சத்தம் பூரா கொடுத்துட்டு இந்த மீதி இருக்கிற தண்ணி பூரா வடிஞ்சு ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
சரிங்க. போயிடும்.
நீங்கள் எவ்வளோ தண்ணி விட்டாலும் இதில் வந்து ஈரம் மட்டும்தான் இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
அப்புறம் வந்து தண்ணி பூரா வடிஞ்சு அடுத்த 10 நிமிஷம் எல்லாமே வெளியே போயிடும்.
கண்டிப்பாக.
வேறு அதனால பாருங்க, இவ்வளோ மழை காலத்துலேயே பாருங்க தக்காளி எப்படி வந்துருக்குன்னு பாருங்க.
கண்டிப்பாக.
ஈஸி வே.
வந்து சில பேர் க்ரோ பேக்ஸ் வச்சு வளர்த்துவாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ஷீட் வச்சு ஸோ இப்படி ஒரு மாடிஃபை பண்ணி வளர்த்துறதுக்கான காரணம் மெயின் என்ன ரீசனுங்க சார்?
அதான் நானும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு குரோ பேக் வச்சு தான் பண்ணிட்டு இருந்தேன்.
சரிங்க.
இப்போ வந்து ஸ்டிச்சிங்கே இல்லாத குரோ பேக்கை இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் முயற்சி. இது சீட் வந்து பாலி ஷீட்னு சொல்லுவாங்க. இந்த சீட் வந்து ரொம்ப நாளைக்கு வரும்.
ஓகே.
இது வந்து இது வந்து செகண்ட்ஸ் தான்.
ஓகே.
இது வந்து கிலோ கணக்கில் கிடைக்குது. அதனால இதை வந்து ரா மெட்டீரியல் பற்றி நம்ம பயப்படுங்கிற அவசியமே இல்லை. ஒரு இடம் போடணும்னா 10 வருஷத்துக்கு மேலே வரும்.
கண்டிப்பாக. சரிங்க.
அதே இது க்ரோ மீடியம் அப்படி தான்.
சரிங்க.
இதுக்குள்ள நீங்க போட்டாச்சு அப்படின்னா இதை வந்து 10 வருஷத்துக்கு மேலே பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
ஏன்னா இது வந்து மீடியா வந்து சத்தை பிடிச்சி வச்சுக்கிறது மட்டும்தான்.
ஓகே.
சத்தெல்லாம் வந்து நம்ம டெவலப் பண்றது பூரா அந்த கலெக்ஷன் டேங்கில் பண்றோம். அதை காட்ட போறோம் உங்களுக்கு.
சரிங்க.
இது
அதாவது இப்போ அந்த கம்போஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை உள்ள இருக்கக்கூடிய செட்டப் மாற்றும்? அதாவது மண்.
மாற்ற வேண்டியதில்லை, அவ்வளவுதான்.
ஆமாம்.
இது வந்து மீடியா தான்.
சரி. ஓகே.
இப்போ வந்து இது வந்து எவ்வளவு சத்து எடுக்குதோ அவ்வளவு சத்து தான் நம்ம வந்து டெய்லி இன்புட் பண்ணிடுமே உள்ள.
சரிங்க. ஓகே. ஓகே.
இப்போ பாருங்க, இது மாதிரி வந்தாச்சு. இப்போ இதுல வந்து இதுல வந்து விதைக்கிறதே வந்து நான் ஒரு வித்தியாசமா பண்ணியிருக்கேன்.
சரி.
இப்போ பாருங்க, இதுதான் நீங்க வந்து நர்சரியில் பாக்குறீங்க. இப்போ பாருங்க, இதான் அந்த மதனப்பள்ளி அப்படிங்கிற அந்த விதை தான் உள்ள ஊடி இருக்கோம். இது வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 15 நாள்ல வந்து பிடிங்கிடுவோம்.
சரிங்க.
பொதுவாக வந்து 25வது நாள் வந்து சாதாரணமாக வந்து நடவுக்கு போயிடும்.
ஓகே.
அப்படி தான் விவசாயிகள் பண்ணுவாங்க. இந்த சிஸ்டத்தில் நான் என்ன பண்றேன் அப்படின்னா 2 வச்சிருக்கேன். அதாவது பேபி நர்சரி ஒன்று, மிடில் நர்சரி ஒன்று, 2 நர்சரி இதில் பயன்படுத்துறேன்.
ஓகே. சரிங்க.
பாருங்க, இது பார்க்கறதா பேபி நர்சரி. இதில் வந்து வளர்த்தியாச்சு. இதுல இருந்து நாங்கள் பிடுங்கி இப்போ பாருங்க, இது மாதிரி பாட்டில் இந்த செடி எடுத்து இதில் வச்சிருவோம்.
சரிங்க.
அதாவது இதுல 25 நாள் ஆன செடி எடுத்து இதுக்குள்ள வச்சிருவோம்.
ஓகே.
இதுக்குள்ள 25 நாள் இருக்கும்.
சரிங்க.
பாருங்க, இதுதான் அந்த இதுக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணியாச்சு. அது மாதிரி தான் வரும்.
சரிங்க.
மொத்தம் வந்து 50 நாள் இதுக்குள்ள இருக்கும்.
ஓகே.
50 நாள் எடுத்து அங்கே குரோ பேக்கு போயிடும்.
மாற்றி வச்சிடலாம். ஓகே.
இப்போ வந்து பொதுவாக ஒரு தக்காளி வந்து 55 நாள் இருந்து 60 நாள் பூ எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
இப்போ வந்து இதில் வந்து பாருங்க, இதில் வந்து இப்படி எடுத்து இப்படி இப்படி சாச்சாவே இந்த காயம்படாமல் இந்த வேரோட அப்படியே வந்துடும்.
சரி. ஓகே.
அழுங்கா எடுத்து அது உள்ள வச்சிடலாம். வச்ச உடனே அது பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் வச்சா 5வது நாள் இருந்து 10வது நாள் பூ எடுத்து காய்க்கு வந்துடும். அது இப்போ வந்து அந்த மதனப்பள்ளி தக்காளி கிட்டத்தட்ட 3 மாதம் நல்லா காய்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாங்க. சரிங்க.
இப்போ அதுதான் ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
இப்போ வந்து அதில் வந்து ஈல்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஓகே.
இப்போ வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ஈல்டு குறைய ஆரம்பிக்கும்.
ஓகே.
அந்த குறைய ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இப்போ வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து 50 நாள் ஆன தக்காளி நாற்றுக்கு ரெடியாக இருக்கும்.
ஓகே.
உடனே கம்ப்ளீட்டாக அது ஈல்டு கிடச்சிட்டு இருக்கிறப்பவே அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டு இம்மீடியட்டாக எடுத்து நம்ம நடவு பண்ணிடலாம். அப்போ வந்து Continue process, நம்ம வருஷம் முழுக்க அதில் வந்து தக்காளி எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பாக. okay.
இதில் வந்து ஒரு 5% வந்து சாயில் குறையும்.
ஓகே.
அதான் வந்து இப்போ இதில் ஃபுல் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த சாயில் அதை ஈக்குவல் பண்ணிடும்.
ஓகே.
அதனால வந்து நீங்கள் எப்பவுமே வந்து அந்த சாயில் ஃபுல் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது.
கண்டிப்பாக.
அதனால அந்த சாயிலோட சேர்த்தியே நாங்களே டெவலப் பண்ணி கொடுத்துறோம்.
சரிங்க.
அது மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரி.
இப்போ வந்து அது வந்து எப்படி ஒர்க் ஆகுது, அந்த தண்ணி எப்படி எப்படி நியூட்ரியன்ட் எல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறாங்க.
ஓகே.
அங்கே வந்து தண்ணி பம்ப் ஆகுது. பம்ப் ஆகி ஒன்றுக்கு எல்லாத்துக்கும் பாஞ்ச பிற்பாடு நேராக அங்கே பாருங்க, இந்த கலெக்ஷன் டேங்கில் கலெக்ஷன் ஆகி வந்துடும்.
ஓகே.
பாருங்க, கலெக்ஷன் ஆகி தண்ணி ஊற்றிட்டு இருக்கு பாருங்க.
சரிங்க.
அங்கே வந்து எக்ஸஸ் வாட்டர் பூரா அதில் கலெக்ஷன் ஆகி வந்துடும்.
சரிங்க.
வந்துட்டு இதில் பாருங்க, இதில் ஃபுல்லாக ஏரேஷன் கொடுக்குறோம். இதில் ஃபுல்லாக ஏரேஷன் கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க.
சரிங்க.
இதில் ஏரேஷன் கொடுத்துட்டு இதில் வந்து பஞ்சகாவியா மீன் அமிலம் எல்லாம் கொடுக்குறோம் பாருங்க. மண்புழு உர தொட்டி அங்கே பக்கத்துலேயே வச்சிருக்கோம்.
ஓகே.
இதுதான் மண்புழு தொட்டி. இந்த மண்புழு தொட்டி மண் இதில் வந்து தண்ணி பாஸ் பண்ணுவோம்.
சரி. ஓகே.
பாஸ் பண்ணி இதுல இருந்து வடிஞ்சு
சரிங்க. ஸோ இது மூலியமாக வெளியே வந்துடும்.
அதாவது வெர்மி கம்போஸ்ட் டீ அதில் வந்து வெளியே ஊற்றிடும் இந்த பைப் வழியா.
ஓகே. ஓகே. ஓகேங்க.
அதாவது அந்த மண்புழு உர குளியல்னு சொல்லுவாங்க,
ஓகே.
உர நீர், அந்த குளியல் நீர்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அந்த நீர் வந்து இதில் வடிஞ்சு உள்ள ஊற்றிடும்.
ஓகே.
அதனால வந்து கம்ப்ளீட்டாக ஒரு நியூட்ரியன்ட் ஃபுல்லாக கலந்த தண்ணி அதுக்குள்ள இருக்கும்.
சரிங்க.
இதில் வந்து ஃபுல்லாக ஏரேஷன் கொடுக்குறோம்.
ஓகே.
இதில் வந்து நாங்கள் வந்து லிக்விட் சாயில் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி பயன்படுத்துகிறோம்.
சரிங்க.
ஏன்னா வந்து அதில் வந்து சாயில் வந்து ஃபுல்லாக ஏற்ற முடியாது, வெயிட் ஏறிடும்.
சரிங்க. ஓகே.
அதனால வந்து அதில் கொஞ்சம் சாயில் தான் இருக்கும், மீதி சாயில் இதுக்குள்ள இருக்கும்.
ஓகே. ஓகே.
இந்த சாயில் தான் வந்து இதில் வந்து ஃபுல்லாக என்ரிச் ஆகுது.
சரிங்க.
இப்போ வந்து அதில் வந்து தண்ணி பாஞ்சிட்டு அந்த தண்ணி வந்து பாஞ்ச தண்ணி மீதி தண்ணி இதுக்குள்ள வந்து உழுகுது.
சரிங்க. ஓகே.
இது வந்து மண்ணோட கலக்குது உள்ள.
ஓகே.
இந்த லிக்விட் சாயிலுங்கிறது வந்து கீழே லேண்ட் ஆகாது, ஃப்ளோட்லேயே இருக்கும், மேலேயும் வராது.
சரிங்க. ஓகே.
இப்போ வந்து இதில் ஃபுல்லாக ஏரேஷன் கொடுக்குறதுனால அந்த மண்ணோட கலந்த இந்த தண்ணி நிறைய நியூட்ரியன்ட் உள்ள ஃபார்ம் ஆகும்.
சரிங்க.
இதில் பஞ்சகாவியா மீன் அமிலம் எல்லாம் இதுக்குள்ள கொடுக்குறோம்.
ஓகே.
மறுபடியும் வந்து வாங்க பார்க்குறீங்க பாருங்க, இதுதான் இந்த இதில் பாருங்க, இதில் வாழைப்பூ இதெல்லாமே வச்சு போட்டிருக்கேன்.
ஓகே.
இதில் வந்து எல்லா வகையான இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 வகையான களைச்செடிகள் இதுதான் உள்ள வச்சிருக்கேன்.
ஓகே. சரி.
இதில் வந்து பொதுவாக வந்து என்பிகேங்கிறது பேரூட்டச்சத்து, அதில் அதாவது மைக்ரோ நியூட்ரியன்ஸ்
ஓகே. சரிங்க.
நுண்ணூட்டச்சத்துன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
18 நுண்ணூட்டச்சத்து. இந்த 18 நுண்ணூட்டச்சத்துல என்னென்னு வரும்னு கேட்டீங்கன்னா, காப்பர் வரும், கால்சியம் வரும், மக்னீசியம் வரும், அப்புறம் வந்து போரான் வரும், அப்புறம் வந்து மாலிப்டினம் வரும். இதுக்கெல்லாம் வந்து எது எதுல அது அந்த சத்து அதிகம் இருக்குதோ அந்த செடியெல்லாம் பொறிச்சிட்டு வந்து இதில் வந்து நாங்கள் வந்து ஊற வச்சிருக்கோம்.
ஓகே.
அதாவது உதாரணம் சொல்ல போனால் எருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக.
எருக்கில் வந்து போரான் சத்து இருக்குது, எருக்கு தலையை உள்ளே போட்டிருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி துத்தி இலை, அதில் வந்து ஃபுல்லாக கால்சியம் இருக்குது.
ஓகே.
துத்தி பிரண்டை இலை இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எடுத்து கொண்டாந்து உள்ளே போட்டிருக்கோம்.
சரி.
அது வந்து ஃபுல்லாக கால்சியம் இருக்குது.
ஓகே.
அப்புறம் வந்து முருங்கை தழை இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளே போட்டிருக்கோம்.
ஆமாம்.
அதில் வந்து அயன் இருக்குது. அப்புறம் வந்து பாருங்க வேப்பந்தழை, வேப்பந்தழை கலெக்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்கோம்.
ஓகே.
அதில் வந்து ஃபுல்லாக எதிர்ப்பு சக்தி இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு இதுவும் பார்த்து பார்த்து கிட்டத்தட்ட அந்த 18 மைக்ரோ நியூட்ரியன்ட்டையும் உள்ள நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
பூ எந்த பூ போட்டாலும் அதில் மாலிப்டன் அப்படிங்கிற ஒரு நுண்ணூறு சத்து இருக்கும்.
சரிங்க.
அதுக்காக அந்த பூவெல்லாம் சில இதெல்லாம் உள்ள கலெக்ட் பண்ணி போட்டிருக்கோம். அதெல்லாம் போட்டு அதை ஃபுல் பண்ணி தண்ணி ஊற்றி கொஞ்சம் சர்க்கரை உள்ளே போட்டு நாங்கள் வந்து வச்சுருக்கோம்.
சரி.
இப்போ 15 நாளில் இது வந்து ஃபுல்லாகவே இந்த எசன்ஸ் பூரா இதுக்குள்ளே இறங்கிடும்.
ஓகே. ஓகே.
இப்போ இந்த தண்ணி எடுத்து அதில் கலந்துட்டோம் அப்படின்னா இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் ஃபுல்லாக அதுக்கு போயிடுது.
சரிங்க.
அப்போ வந்து நாம் வந்து நீங்கள் வந்து எதுவுமே விலைக்கு வாங்க வேண்டியதில்லை, இதே போதுமானது.
சரிங்க.
என்ன இன்னும் இது ஆரம்பம், இது இன்னும் கொடுக்கல, இப்போ தான் ஊற வச்சிருக்கேன். இது கொடுத்தோன்னா இன்னும் அது எப்படி டெவலப் ஆகுன்னு தெரியும்.
சரி. கண்டிப்பாக.
ஒன்றும் வேண்டாங்க, அதில் ஒவ்வொன்றுலையும் 1 கிலோ கிடைச்சா போதும்.
சரிங்க.
அதில் வந்து 1800 செடி இருக்குது, 800 கிலோ ஆச்சு ஆச்சுங்களா. ஒரு ஈல்டுக்கு 800 கிலோ ஒன்று வந்தாவே பெரிய விஷயம். நீ கண்டினியூவாக அதை எடுத்துகிட்டே இருக்கிறனால எப்படி இருந்தாலும் அதில் வந்து மைனஸ் ஆகிற சான்ஸே இல்லை.
கண்டிப்பாக. சார், அதாவது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் என்னுடைய மாடல் இந்த மாதிரி ஒரு செட்டப் அவங்களால அமைச்சு கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாலும் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா சார்?
நிச்சயமாக பண்ணி கொடுக்குறோம், நிச்சயமாக பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பாக.
அவங்க வந்து மாடியினுடைய ஃபோட்டோ, வீடியோ, அதனுடைய அளவு இதை மட்டும் அவங்க கொடுத்தா போதும்.
சரிங்க.
பக்கத்தில் ஏதாவது பில்டிங் வந்து அது நிழல் உழுகுதா அப்படிங்கிற மாதிரி சில இதெல்லாம் கொடுக்கணும்.
ஓகே.
கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இது பண்ணி கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக நிறைய விவசாயிகளுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.